பாஜக ஆதரவாளரும் பாஜக ஆதரவு யூடியூபருமான மாரிதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் ஒரு காணொலியை பதிவு செஞ்சிருக்காரு. அதுல பல முரண்பாடான கருத்துக்களை அவர் விதைச்சு விட்டு போயிருக்காரு. அதை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இவர் சொல்றது சரிதானே, சரியா தானே சொல்றாப்புல, அப்ப நாம் தமிழர் கட்சி தளம் மாறுகிறதா, நாம் தமிழர் கட்சி ஏதோ ஒரு நோக்கத்துல அரசியல் செய்கிறதா அப்படின்னு பலருக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கும். அந்த குழப்பம் பலருக்கு உருவாகி நம்மகிட்ட பல பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்திடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. மக்களே, இந்த காணொலி பார்த்துட்டு மாரிதாஸ் அவர்கள் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, மாரிதாஸ் அவர்கள் சொல்றது எல்லாமே வன்மத்தோட பேசுறாரு, வன்மத்தோட சொல்றாரு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, தாராளமா மாரிதாஸ் அவர்களுடைய அடுத்த வீடியோல போய் நீங்க தாராளமா கமெண்ட் செய்யலாம். பார்க்கலாமா? அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண உறவுகள் இன்று சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எந்த விஷயத்தை பத்தி மாரிதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னா, அண்ணன் சேவியர்குமாருடைய இறப்பு, அண்ணன் சேவியர்குமாருடைய படுகொலை. அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய தக்கலை ஒன்றிய பொறுப்பாளராக இருக்காப்புல. அவரை வந்து திமுகவை சேர்ந்த ரமேஷ் பாபு அப்படிங்கிறவரும் மற்ற அவருடைய நண்பர்களும் சேர்ந்து அண்ணன் சேவியர்குமார் அவர்களை கொலை செஞ்சுட்டாங்க. இது குறித்து நம்ம தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்கு. கொலை செய்த சேவியர்குமாரையும் அந்த சேவியர்குமார் உட்பட 13 பேரையும் கைது செய்ய வேண்டும்னு பல இடங்கள்ல நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கோம். மாவட்டம் முழுவதும் பல மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல நிகழ்ச்சி முன்னெடுக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் கைது செய்யல அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு வருத்தமா இருக்கு. இப்ப என்னன்னா, இதை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எடுத்து கையில் எடுத்து திமுகவிற்கு எதிராக நாம் தமிழர், நாம் தமிழருக்கு எதிராக திமுக அப்படின்னு கொண்டு போறதே ஒரு அபத்தம், இது வந்து ஒரு பச்சை துரோகம், அப்படி கொண்டே போகக்கூடாது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் சொல்றாப்புல. அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த பிரச்சனை என்பது எங்க ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அந்த சர்ச்சு நிர்வாகத்துல கணக்கு கேட்டிருக்காப்புல நம்ம அண்ணன் சேவியர்குமார், அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சேவியர்குமார். அப்படி கணக்கு கேட்டப்ப அந்த சர்ச்சுக்காரங்க வந்து சர்ச்சில் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் வந்து கொடுக்கல, திருச்சபையில் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் வந்து கணக்கு கொடுக்கல. அப்ப இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவரை கூப்பிட்டு வச்சு அடிச்சு கொண்டுட்டாங்க. அப்ப அந்த திருச்சபை நிர்வாகம், சர்ச்சு நிர்வாகத்திற்கும் இங்க சேவியர்குமார்ங்கிற ஒரு நபருக்கும் தனிப்பட்ட ஒரு பிரச்சனை. அப்ப இது பிரச்சனை என்பதே திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கிடையாது அப்படின்னு கொண்டு போய் திருச்சி விடுறாப்புல. ஆக்சுவலா மாரிதாஸ் அவர்கள் சொல்றது இந்த இடத்துல உண்மைதான். ஆனா நமக்கு என்ன கடுப்பாகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எதற்கு திமுக வந்து விமர்சிச்சு பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த ரமேஷ் பாபுன்னு இருக்காப்லங்க, கொலை செஞ்சார்லங்க, அந்த அயன் பாக்ஸ் எடுத்து மூஞ்சிலே குத்துனான்னு சொல்றாப்லே நம்ம மாதிரி, அந்த ரமேஷ் பாபு திமுகவுடைய ஒன்றிய செயலாளரா இருக்காப்ல. திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கிறதுனாலயே இப்ப வரைக்கும் அவர் கைது செய்யப்படலைங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. அதாவது ஒரு கொலையை நம்ம எதன் பொருட்டும் நம்ம வந்து ஆதரிக்கிறது கிடையாது. இவர் வந்து சேவியர்குமார் அவர்கள் வந்து நம்ம கட்சியில இருக்காரு, நாம் தமிழர் கட்சியில இருக்காரு அப்படின்றதுனால மட்டுமே அவருக்காக நம்ம போய் நிக்கிறது கிடையாது. பொதுவாகவே ஒரு மனிதன் பிரச்சனைக்கு வந்து உள்ளாக்கப்பட்டான், ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவன் வந்து நசுக்கிறாங்க அப்படின்னா அந்த நசுக்கப்படக்கூடிய ஒரு பக்கம் தான் நம்ம போய் நிற்போம். இது நம்முடைய நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு கொள்கையாக இருக்கிறது. அதுபோலதான் இந்த இடத்துல சேவியர்குமார் அவர்கள் குரல் எழுப்பியிருக்காரு. குரலை நெருக்கும் விதமாக, குரலை ஒடுக்கும் விதமாக, நசுக்கும் விதமாக சேவியர்குமார் அவர்களை அழித்து ஒழித்திருக்கிறார்கள். அந்த அழிச்சு ஒழிச்சவங்க எவன் பார்த்தா திமுகவில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். புரியுதா உங்களுக்கு? திமுக பொறுப்புல இருக்கிறதுனாலயே இப்ப வரைக்கும் கைது செய்யப்படல. அப்ப திமுக தான் நீ என்ன தவறான பண்ணுவ, கொலை வேணா செய்வ, அப்ப உன்னை கைது செய்யப்பட மாட்டாங்களா? அரசாங்கம் உன் மேல நடவடிக்கை எடுக்காதா அப்படிங்கிறதா நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய குற்றச்சாட்டு. உங்களுக்கு புரியுதா மக்களே? இவ்வளவுதான் விஷயம். தேவையில்லாம நாம் தமிழர் வந்து திமுக, நாம் தமிழர் வர்சஸ் திமுக கொண்டு போகுது அப்படிதான். இப்ப எப்படி கொண்டு போவீங்க இதை? நான் கேட்கிறேன், இதை எப்படி கொண்டு போவீங்க? இப்ப அந்த சேவியர்குமார், அண்ணன் சேவியர்குமார் அவர்களை அடிச்சு கொண்ட திமுகவுடைய ஒன்றிய செயலர் பாஜக இருந்தான்னு வைங்களேன், பாஜக தான் எடுத்து பேசிட்டு இருப்போம். ஐயா நீ பாஜக இருக்கிறதுனாலே உன் மேல இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்காதுன்னா எப்படி இது? அக்யூஸ் நம்பர் 1 ரமேஷ் பாபு தான், அக்யூஸ் நம்பர் 2 தான் ராபின்சன்ங்கிற அந்த ஃபாதரு, அவர் சரண் அடைஞ்சிருக்காப்ல. அப்ப அக்யூஸ் நம்பர் 1 இருக்கக்கூடிய திமுகவுடைய ஒன்றிய செயலாளரை இப்ப வரைக்கும் கைது செய்யாமல் காவல்துறை என்ன செய்கிறது? நம்மளுடைய கேள்வி அதான் இருக்கு. அப்ப இது எப்படி திமுக வர்சஸ் நாம் தமிழர் கொண்டு போகாம, ஏங்க அவர் கட்சியினுடைய அடையாளத்தை பின்புலத்தை வைத்துக் கொண்டே இன்ன வரைக்கும் அவர் மீது வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கிறத நம்முடைய குற்றச்சாட்டுங்க, நாம் தமிழருடைய குற்றச்சாட்டுங்க. இதை வந்து நீங்க திருச்சி இல்ல நிர்வாகத்தை பக்கத்து கொண்டு போங்க. நான் கேட்கிறேன், இப்ப சமீபத்தில் நேச பிரபுங்கிற ஒரு பத்திரிகையாளர் சமூக விரோதிகளால் வெட்டப்பட்டார், உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அந்த நேச பிரபுவிற்கு இரங்கல் செய்தி முதலமைச்சர் இருந்து வருது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து துயர் துடைப்பு நிதியும் கொடுக்குறாரு முதலமைச்சர், 3 லட்சம் ரூபாய். அப்ப இந்த இடத்துல முதலமைச்சர் இறங்கி போய் நிக்கிறாரு. இதே போல விஏஓ பிரச்சனை, தூத்துக்குடி விஏஓ படுகொலை செய்யப்பட்டது, அங்கே போய் நின்றாப்புல. இதே போல இறங்கி போய் நிக்கல, அவங்களுக்காண்டி அந்த ஒரு அறிக்கை விடுறது, அந்த நிதி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யறாருல. ஏன் இப்ப வரைக்கும் அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கு எந்த ஒரு செய்தியும் இப்ப வரைக்கும் ஒரு கண்டன அறிக்கை கூட முதலமைச்சர் இருந்து வரலையே? அப்பதான் நம்ம வந்து கடுப்பாகிறோம். அவர் கொலை செய்தவன் திமுக காரன் என்றால் நீங்க வாயை திறக்க மாட்டீங்களா? அதை தான் நம்ம குற்றச்சாட்டு. திமுக குற்றச்சாட்டாம எப்படி குற்றச்சாட்டுவீங்க? எங்க நீக்கிறீங்களா திமுக இருந்து தற்காலிகமாக அந்த ஒன்றிய செயலாளரை நீக்கிறீங்களே, அப்ப அவர் குற்றவாளின்னு தெரிஞ்சதால தான் நீக்கிறீங்க. ஏன் இப்ப வரைக்கும் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட இருந்து ஒரு செய்தியும் வந்தது கிடையாது? ஏன் வரல? ஏன்? அப்ப நம்ம இதெல்லாம் பொருத்தி பாக்குறோம். அப்ப தெரியுது நமக்கு, திமுகவை பின்புலமாக வைத்துக் கொண்டுதான் இந்த ரமேஷ் பாபுங்கிறவர் வந்து முழுக்க முழுக்க அவரை பாதுகாத்துக் கொள்கிறாங்கிறது நமக்கு தெரியுது. அதனாலதான் திமுகவை எதிர்க்கிறோம். அடுத்து நிர்வாகத்துக்கு வருவோமே. நிர்வாக சிக்கல்ங்கிறதுங்க அந்தந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேள்விதான், அவங்க பிரச்சனை வந்து அவங்க தான் கேள்வி எழுப்ப முடியும். இப்ப மாரினாக்கு வந்து ரொம்ப ரோசப்பட்டு கேட்கிறாப்புல, இந்த மாதிரி சர்ச்சு நிர்வாகத்தை பார்த்து தான் கேள்வி எழுப்பணும், அந்த பிரச்சனை தான் சரி பண்ணணும். ஆனா இவங்க வந்து வேற மாதிரி திருப்பி கொண்டு போறாங்க, தவறான பாதையில seeman கொண்டு போறாங்கிறீங்களே அவங்க. அதாவது அது ஒரு நிர்வாகம், ஒரு தனியார் நிர்வாகம், நல்லா விளங்கிக்கணும். அது ஒரு தனியார் நிர்வாகம். இங்க உங்களுக்கு வந்து நிர்வாகத்தை வந்து அரசு வந்து தலையிட்டு கணக்கு ஒப்படைக்கலையா அப்படின்னு கேக்குறீங்களா? இங்க கோப்புறீங்க பொங்குறீங்களா? இதே போல தில்லை தீட்சிதர்கள் கடந்த வருஷம் தமிழ்நாடு அரசு போயிட்டு அரசு சார்பா போயிட்டு அறநிலைத்துறை சார்பா போய் கணக்கு வழக்கு கேட்கறாங்க தில்லை தீட்சிதர்கள்ட்ட, தில்லை நடராஜர் கோயில்ல. அதெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு அரசாங்கத்தையே வந்து காத்திருக்க வைக்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது கிளம்பியா அப்படின்னு 2 நாளா போராடுது அரசாங்கம். யார்கிட்ட? தீட்சிதர்கள்ட்ட போய், தில்லை தீட்சிதர்கள்ட்ட போய் போராடுறது. தீட்சிதர்கள் செவிசாக்கவே கிடையாது. நீங்க யார் எங்களுடைய நிர்வாகத்தை எங்களுடைய கணக்கு வழக்கு கேட்குது, நீங்க அரசாங்கம் யாருன்னு தில்லை தீட்சிதர்கள் கேட்டார்கள். இப்ப நீங்க யூடியூப் அடிச்சு பாரு, வீடியோ வரும், அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. அப்ப அங்கெல்லாம் வாயை திறக்கவில்லையே மாரிதாஸ் அவர்கள்.
நிர்வாகம் என்பது மக்களை நல்லா அவனை விளங்கணும். ஒரு நிர்வாகத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு நிர்வாகம், இந்து சார்பான ஒரு நிர்வாகத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோயில் நிர்வாகத்தில் இருக்கேன்னு வைங்களேன். அது முதல்ல அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கோயில்கள் இருக்கு, தனியார் துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு. தனியார் துறைனா தனியார்ல ஊர் மக்கள் சார்பாக ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க, அதை நிர்வாகம் செய்யக்கூடியவர் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய தர்மகர்த்தா, இந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தோட ஒப்பிட முடியாத மக்களே. இங்க மாரிதாஸ் அவர்கள் முழுக்க முழுக்கவே அவர் வன்மத்தை கக்குறாப்புல. மத போதகம் செய்யறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேர் இருக்காங்க, கட்டாயமா நிதி கொடுத்தே ஆகணும்னு சொல்றாங்க, சந்தா கொடுத்தே ஆகணும்னு சொல்றாங்க. இது உங்களுக்கு தேவையா? மாரிதாஸ் அவர்களுக்கு இது தேவையா? கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடியவர்கள், கிறிஸ்டியானிட்டியை ஏற்றிருக்கக்கூடியவர்கள், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டக்கூடியவர்கள், அவர்களுக்கு பிடிச்சதுனாலதான் அதுல இருக்காங்க. இத்தனை கட்டளையெல்லாம் நீங்க பின்பற்றணும்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்சதுனால தானே அதுல இருக்காங்க. அவங்க எதற்காக மாறினாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள நீ என்னென்ன சொல்லிக்கலாம், நீங்க சொல்ல மாதிரி மூளைச்சலவை பண்றாங்களோ இல்ல அவங்க விரும்பி போறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனை. நீங்க யார் அதை பேச? இந்துக்களை தானே மூளைச்சலவை பண்றாங்க, அப்ப நீனு பண்ணு. ஏங்க இங்க மத போதகம் ஊட்டப்படுது, கருத்து எப்படி ஊட்டப்படுதோ அதே போலதான் மதம்ங்கிறது இங்க ஊட்டப்படுது. எங்க மதத்துல இப்படிலாம் இருக்கும், எங்க மதத்துல இப்படிலாம் செய்வாங்க, எங்க இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை ஏத்துக்கிட்டு போகக்கூடியவங்க போறாங்க, போகாதவங்க இருக்கிறாங்க, அவ்வளவுதானே. இந்துக்கள் நீங்க மதத்தை வந்து நீங்க பரப்பக்கூடாது யாராவது சொல்றாங்களா சொல்லுங்க? தமிழ்நாட்டுல யாராவது சொல்றாங்களா? கிறிஸ்தவர்கள் பரப்புறது போல யாராவது சொல்றாங்களா? நீங்க தான் சொல்றீங்க, சொல்லுங்க, யாராவது சொல்றாங்களா? அப்ப கிடையாதுல. அவங்க மதத்திற்குள் அவங்க கட்டுப்பாட்டிற்குள் அவங்க என்ன வேணா செஞ்சுட்டு போறாங்க. அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்தால் அந்த நிர்வாகத்தில் இருந்து பயணிக்கக்கூடியவர்கள் தான் கேள்வி எழுப்பணும். அதே போல தான் அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் கேள்வி எழுப்பிருக்காரு. நீங்க போய் இந்த மாதிரி அடக்குமுறை செய்யறாங்க, இரும்பு கடம் கொண்டு இப்படி அடக்கி வச்சிருக்காங்கிறது தான் பேச்சாங்கிறது. மாரிதாஸ் அவர்கள் பேசுறது முழுக்க முழுக்க வன்மை பேச்சு. இது வந்து ஒரு மதத்துல மட்டும் கிடையாது, ஹிந்துலயும் இருக்கு, இஸ்லாத்துல இருக்கு, கிறிஸ்தவத்துல இருக்கு, எல்லா மதங்களையும் ஒரு நிர்வாகம் என்பது இருக்கு. இந்துக்கள் எடுத்துங்களேன், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கா? அது அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். தனியார் கோயில்கள் இருக்கா? தனியார் கோயில்கள்லாம் ஊர் மக்கள் சார்ந்து அவங்க திடீர்னு கட்டியிருப்பாங்க ஒரு கோயில், அங்க உள்ள பெரிய மனுஷங்களாம் அந்த கோயிலுக்கு நிர்வாகிகளா இருப்பாங்க, தலைவர் செயலராக இருப்பாங்க. அவங்க அதுக்கும் தனியார் ரசீது இருக்கும், அதுக்கு வந்து நன்கொடை கொடுக்கக்கூடியவர்கள் கொடுக்கலாம், அதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்ப அந்த நிர்வாகத்துல போயிட்டு நீங்க அரசாங்கம் தலையிட்டு நிர்வாகத்துல நீ கணக்குல கொடுங்கட்டா இது சரியா வருமா? கொடுப்பாங்களா முதல்ல? நான் கேட்கிறேன், இந்துக்கள் ஒவ்வொரு ஊருக்கும் அவங்களா வந்து கோயில் கட்டிட்டு இருக்காங்க மக்களை, அவங்களே கட்டி அவங்களே நிர்வாகம் செய்றாங்க. அங்க போய் நீங்க கேள்வி கேட்பீங்களா? அப்ப இந்த சமயம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து அவங்களுடைய அது அவங்க மதம் சம்பந்தப்பட்டது, ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் தான் கேள்வி எழுப்ப வேணும். அவங்க அதுல இருக்கக்கூடியவர் தான் அதுல நிர்வாகம் செய்வார்கள், அதுல இருக்கக்கூடியவர்கள் தான் அதுல சரித பெண்ணுங்கிறது தெரியும். இதுல நம்ம நுழையிறதே அபத்தம். மாரிதாஸ் அவர்கள் நாம் tamilar katchi அங்க வந்து கேள்வி எழுப்புங்கிறாப்புல, இது ஏன் அங்க நுழையணும், இங்கே நுழையணும்? அப்புறம் இது தேவையில்லாத ஒரு குளறுபடியை உண்டாக்கி விட்டுரும், பிரச்சனையை உண்டாக்கி விட்டுரும். இது அபத்தம். ஒரு தனியார் பள்ளிக்கு வரவு செலவு எவ்வளவு போகுது, நிர்வாகம் எவ்வளவு பண்றாங்கிறதா வெளிப்படையா அவங்க சொல்லுவாங்களா? வெளியே ஒரு கணக்கு காட்டுவாங்க வேற, அங்க என்ன நடக்குங்கிறது சொல்லுவாங்களா?
அரசு பள்ளிகள் இருக்கு, தனியார் பள்ளிகள் இருக்கு, அரசு கல்லூரிகள் இருக்கு, தனியார் கல்லூரிகள் இருக்கு. ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன? அதே போலதான் மதத்திலையும் இங்க இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கோயில்கள் என்பது நம்முடைய பாரம்பரியம், இந்த மண்ணில் இருந்தது, இந்த மண்ணிலேயே உருவானது, ஆதிகாலம் தொட்டு இங்க இருக்கக்கூடியது. அதனாலதான் இந்து சமய அறநிலைத்துறை என்பது கையப்படுத்தி கொண்டது, அதை நிர்வாகம் செய்றாங்க. ஆனா இப்ப சமீபத்தில் உருவாக்கக்கூடிய கோயில் என்பது அந்தந்த ஊர்க்காரங்க அந்தந்த மக்கள் உருவாக்கக்கூடியது. அதுல வந்து அரசாங்கம் தலையிட முடியாது. எப்படி தலையிட முடியாதோ அதே போல சர்ச்சுகளையும் பள்ளிவாசலையும் தலையிட முடியாது. அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், அந்த மதத்தை சேர்ந்தவர்கள், அந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்கள், அந்த சமூகம் சார்ந்த மக்கள் வந்து அதை வழிபாடு செய்கிறாங்கன்னா அது வேற. அதுல நீ போய் கணக்கு வழக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இத்தனை கட்டளை போறீங்க, உங்களுக்கு தேவையா? இது தேவையா? அவங்க யாரு கட்டளை போட்டாங்கன்னா 8 கட்டளை போட்டானே, உங்களுக்கு பிரச்சனையா? முதல்ல ஹிந்துக்கள் நம்மலாம் நீங்க சொல்ற மாதிரி இந்துக்கள்லாம் நம்ம வேல் குத்தி ஆடுறோம். அப்ப அவங்க சொல்லிட்டா நல்லா சரியா தெரியுமா? அது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து என்னப்பா வேல் குத்தி ஆடுறீங்க, இதெல்லாம் பைத்தியக்காரன் அது அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா? எவ்வளவு கோவம் வரும். அதே போலதான் அவங்க மத கட்டமைப்புகள் நீங்க தலையிட்டு இதன்னு கேட்கக்கூடாது. உன் மதம் சிறந்தது, வழிபடு. அவன் மதமும் சிறந்தது, வழிவிடு. அவ்வளவுதான். இந்த கோட்பாடை தான் ஏத்துட்டு போயிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த சிண்ட முடிகிற வேலையை மாரிதாஸ் அவர்கள் செய்யக்கூடாது. நல்லா கேட்டுக்கணும். இது வந்து பிரச்சனை என்பது ஒருத்தர் கொலை பண்ணிட்டீங்க, அவர் கட்சி நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான் விடுங்க. அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் நாம் தமிழ் கட்சிக்காரங்கிறத கடந்து ஒருத்தர் ஒரு கொலை செஞ்சுட்டீங்க. அவர் கொலை செஞ்சதுக்கான காரணம் என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு, யார் யார் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சும் இன்று வரைக்கும் அந்த குற்றவாளிகளை கைது செய்யவில்லைங்கிறதா நம்முடைய கோபம். அவர்களை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும், தண்டனை கொடுக்கணுங்கிறதா நம்ம நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. இதை தான் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் சொல்றாங்க. அந்த கொலை செய்தவன் திமுகவில் பொறுப்பில் இருப்பதால் இன்று வரைக்கும் அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டேங்கிறது அப்படிங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இதைத்தான் naam tamilarkatchi அடுக்கடுக்காக குற்றச்சாட்டாக வைத்துக் கொண்டு வருகிறது. இப்ப நான் கேட்கிறேன், பாஜகவில் இருக்கக்கூடிய குஷ்பு அவர்களை தவறாக கெட்ட வார்த்தை போட்டு பேசின சைதை சாதிக்க என்னன்னு சொல்லுவீங்க? என்னன்னு சொல்லுவீங்க? திமுக காரன்லாம் அப்படித்தானே இருக்கான், திமுக காரன் இப்படி பண்றான் சொல்லுவீல்ல? என்ன காரணம்? ஏன்னா சைதை சாதிக் திமுக இருக்கிறார், திமுக மேடையில் பேசினார், சைதை சாதிக்கு ஒரு பின்புலம் இருக்கு. சாதாரண ஒரு மனிதன் மேடை விட்டு இப்படி பேசுவானா? திமுக இருக்கிற ஒரு திமிர்ல தானே, பின்னாடி அதிகாரம் இருக்குங்கிற திமிர்ல தானே இந்த மாதிரி ஆபாசமா பேசுறான் சைதை சாதிக் அப்படின்னு பொங்குறீங்கல்ல. அதே தான் இங்க உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா மாதிரி நான் மாதிரி. மக்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்வீங்க. அவரவர் மதம் அவரவருக்கு சிறந்தது. எந்த நிர்வாகத்தில் தலையிடணும், எந்த நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது என்பதை பிரிச்சு பார்க்க வேணும். ஒவ்வொரு மதத்தையும் இன்னொரு மதத்தோடு ஒப்பிடக்கூடாது. ஒவ்வொரு மதங்களுக்கும் மார்க்கத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது. ஒருத்தவங்க தொப்பி போறாங்க, குல்லா போறாங்க அப்படின்றதுனால அவங்க வந்து என்ன இப்படி குல்லா போறாங்க அப்படி கேட்கக்கூடாது. நான் துண்டு போறேன்ல, நான் மாலை போடுறேன்ல, நான் வேல் குத்துறேன்ல, நான் தீ மிதிக்கிறேன்ல, ஒருத்தவங்க அங்கே போறாங்க நாங்களாம் போட மாட்டோம் அப்படி சொல்லக்கூடாது. அவங்க மதத்தில் அது சிறந்தது, இவங்க மதத்தில் இது சிறந்தது, என் மதத்தில் இது சிறந்தது. அவங்க மதத்தை பரப்புறாங்கன்னா பரப்பும்போது நீ போய் நில்லு, இல்லைங்க உங்க மதத்தோட எங்க மதம் பெருசுங்க, நீ அப்ப வேணா பேசி மதத்தை மாற விடாம பண்ணிக்க. அதை விட்டுவிட்டு உங்க மதம் இப்படி இருக்கு அப்படி இந்த மத பிரச்சனையை பத்தி மதத்தை பத்தி பேசுவதனால மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை நீங்க வந்து அது வந்து உரண்டை எழுத்து உரண்டை எழுத்து பிரச்சனையை உண்டாக்கி பெருசா போய் நிப்பாட்டக்கூடிய வேலையை நிறுத்திடும். அந்த வேலையை தான் செய்யற மாதிரி இங்க போய் கடைசியில நிறுத்திடும். இது நாட்டிற்கு கேடுதான். இது மதச்சார்பற்ற நாடுங்கிறத எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. மாரிதாஸ் அவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்னகம் விஷ்ணு. நன்றி மக்களே.